நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது ஒண்ணுமே இல்லாம வெறும் ஆளாக மரணித்து விடக்கூடாது. மரணிக்கிற நேரத்தில் அவனுக்கு வாரிசுகள் இருப்பார்களேயானால் அந்த வாரிசுகளும் கையேந்தாத வகையில நல்ல நிலையில சொத்து சேர்த்து வச்சுட்டு போங்க, உன்னுடைய தேவைக்கு சேர்த்துக்கன்னு நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் சொல்லி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி வழிகாட்டுறாங்கன்னு சொன்னா, நீங்க மரணிக்கும் பொழுது வெறும் ஆளா மௌத்தாயிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிறகு நம்ம புள்ள குட்டிங்களுக்கு உதவுற மாதிரி நீங்க சொத்து பத்துகளை விட்டுட்டு போக வேண்டும் என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. ஒரு சாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்துல நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, ஆனா எனக்கு வந்து ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறாள், என்னுடைய எல்லா சொத்தும் அவருக்கு ரொம்ப அதிகம் என்று நான் நினைக்கிறேன், அதனால என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நான் தர்மம் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கிறார். நல்ல பணிக்கு நான் செலவிட்டு போறேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நீ தர்மம் செய்யாத. அப்ப அவர் கேட்கிறாரு, பாதியை நான் தர்மம் செய்யட்டுமா? இருக்கிற சொத்துல பாதியை நான் மகளுக்கு கொடுத்து விட்டு இன்னொரு பாதியை நான் தர்மமா செய்யட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவும் கூடாது. அப்ப திருப்பி அவர் கேட்கிறாரு, மூன்றில் ஒரு பங்கை தர்மம் செய்து விட்டு, மூன்றில் இரண்டு பங்கை 33% தர்மம் செய்து விட்டு 66% விட்டுட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணுல ஒரு பங்குன்னா நீ தர்மம் செஞ்சிக்க, ஆனா அது கூட ஜாஸ்தி தான், அதை விட கொஞ்சம் கம்மியா இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அழகான வார்த்தையை அந்த இடத்துல யூஸ் பண்றாங்க. இன்னக்க அன் ததர வரசத்தக்க அக்னியா, உன்னுடைய வாரிசுகளை செல்வந்தர்களாக நீ விட்டு விட்டு போவது ஹைரும் மின் அன் ததரகும் ஆலத்தன் எத்தகஃபுன நாஸ், மக்கள்கிட்ட கையேந்தக்கூடிய வகையில வறுமையில் விட்டு செல்வதை விட உன்னுடைய வாரிசுகளை கொஞ்சம் தன்னிறைவு பெற்ற நிலையில விட்டு செல்வதற்கு அதுதானப்பா சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். இந்த வாசகம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதாவது வாரிசுகளை அடுத்த ஆள்கிட்ட போய் கையேந்திக்கிட்டு தேவைக்காக வேண்டி பிச்சை எடுத்துக்கிட்டு தேவைக்காக வேண்டி மான மரியாதை இழந்துக்கிட்டு அந்த நிலையில வச்சிராம நம்ம பிள்ளைங்க வந்து யார்ட்டையும் கையேந்தாம வாழணும் என்பதற்கு ஏற்பாடு செய்து விட்டு போவது சிறந்தது என்று சொன்னார்கள். இது புகாரியில 1296, 2472, 3936, 4409, 5354, 6373, 6733 இவ்வளவு ஹதீசுகள்லையும் புகாரியில இந்த நம்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து வச்சுட்டு போக சொல்றாங்க. அப்ப பொருளாதாரம் நமக்கு மாத்திரம் இல்லாம அடுத்த தலைமுறைக்கும் கூட சேர்த்து வச்சுக்கலாம் என்கிற அளவுக்கு ஒரு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, நம்மள்ட்ட இருக்கிறதுலே உயர்ந்தது எதுன்னு கேட்டா உயிருன்னு சொல்லுவோம். ஒரு மனிதன்ட்ட இருக்கிறதுலயே ரொம்ப உன்ட்ட மதிப்பு மிக்கது எதுப்பான்னு கேட்டா உயிர் தான். மத்தெல்லாம் அது கீழே தான். உயிருக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்யலாம். பயந்துகிட்டு கத்தியை வச்சு மிரட்டுறாங்கிறான், கொன்றுவாங்கிறான். உயிரை காப்பாத்துறதுக்காக என்ன செய்யலாம்? அவன் சொல்றதை ஒத்துட்டு போயிடலாம் வாயினால. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனா இந்த பணத்துக்கு, இந்த பொருளாதாரத்துக்கு, இந்த செல்வத்துக்கு எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதர் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாரு, ஒருத்தன் வந்து என்னுடைய சொத்துக்களை எடுத்துக்கிறதுக்கு வர்றான். ஒருத்தன் வர்றான், என் சொத்தை அவன் தட்டி பறிக்கிறதுக்காக வேண்டி பிளான் பண்ணி யுரீது அகதமாலி, என்னுடைய செல்வத்தை எடுக்கிறதுக்கு வர்றான். நான் அப்ப என்ன நடந்து கொள்ளணும்? என்கிட்ட ஒரு தொகை இருக்கு, ரூபாய் இருக்கு, வீடு இருக்கு, ஏதோ வாசல் இருக்கு, ஒட்டகம் இருக்கு, குதிரை இருக்குது. அதை பலுக்கட்டாயமா எடுத்துட்டு போறதுக்கு ஒருத்தன் வர்றான். நான் என்ன செய்ய என்று கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபலா துஅதிஹி மாலக்க, உன்னுடைய செல்வத்தை நீ கொடுத்துறாத. அப்படி எடுக்க வந்தான்னு சொன்னா நம்மளை விரும்பி தர்மம் செய்யறது வேற, பறிக்க வர்றவன்ட்ட கொடுக்கறதுங்கிறது வேற, நீ கொடுத்துறாத என்று சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் கொடுக்கலன்னு சொன்னா அவன் என்னோட சண்டைக்கு வந்தா, அராய்த்தையின் காத்தலனி, அவர் என்னோட சண்டைக்கு வர்றான், டேய் கொன்னு விடுவான்னு அடிக்க வர்றான் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு, அப்ப நான் என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காத்தில்ஹு, நீனும் சண்டைக்கு போ. சொத்தை பறிக்க வர்றான்ல, பறிச்சு சண்டை பிடிச்சு எடுக்க வர்றானா, திருப்பி நீனு கூடு, நீ அவனை எதிர்த்து தாக்குதல் பண்ணு, தாக்குதல் பண்ணியா சொத்தை காப்பாத்து அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, ஆராய்த்தையும் கத்தலனி, அப்ப இந்த சண்டையில என்னையும் கொன்னு விட்டாண்டா? அவர் கேட்கிறாரு, சண்டைக்கு போன்னு சொன்ன உடனே, சரி சண்டைக்கு நான் போறேன், அவன் கை ஓங்கி அவன் என்னை காலி பண்ணி விட்டா என்ன கதி? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஷஹீதுன், அவன் உன்னை காலி விட்டா நீ ஷஹீதுப்பா. ஒரு லட்சியத்துக்காக உன்னுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக நீ போராடி இருக்கிறீல, நீ வந்து ஷஹீத் ஆயிருவ. அப்ப அவர் கேட்கிறாரு, அராய்த்தையின் கத்தல்துகு, நான் அவனை கொன்னு விட்டா, ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், அவன் என்னைய கொன்னு விட்டா நான் ஷஹீத் ஆயிடுறேன், நான் அவனை கொன்னு விட்டா எனக்காக பாவம் ஏதாவது வந்துருமா, நான் ஏதாவது நரகத்துக்கு போவானான்னு கேட்ட உடனே கால ஹுவ பின்னா, அவன் தான் நரகத்துக்கு போவான். எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க. நம்ம சொத்தை ஒருத்தன் பறிக்க வர்றான், பறிக்க வரும்போது கொடுக்க கூடாது, உசுரை கொடுத்தாலும் என்ன செய்யணும்? அப்ப உயிரே கொடுக்க சொல்றாங்க. சொத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி உன் சொத்தை நீ விடக்கூடாது, அதை காப்பாத்துறதுக்காக வேண்டி சண்டையிட்டால் தான் காப்பாற்ற முடியும் என்றால் சண்டை போட்டு அவனை காலி பண்ணா தான் காப்பாற்ற முடியும்டா, காலி பண்ணு. நீ காலியானாலும் காப்பாற்ற முடியாதுன்னு நீ காலியா போ, நீ ஷஹீது, அவன் நரகத்துக்கு போவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல 201வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு வார்த்தையில சொல்றாங்க, மன் குத்தில தூண மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய சொத்துக்களை காக்கும் போரிலே யார் கொல்லப்படுகிறான் அவனும் ஷஹீத் என்று உயிர் தியாகி. ஷஹீதுன்னா அல்லாஹ்வுக்காக நல்ல காரியத்திற்காக உயிரை தியாகம் செய்கிறவனுக்கு பேர் ஷஹீது, இவனும் ஷஹீது. இது வந்து நீங்கள் புகாரியில 2480வது ஹதீஸ்ல இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப அடுத்த ஆளுக்கு சொத்து சேர்க்கலாம்ங்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் சொல்லுகிறது.
சொத்தை காப்பாத்துறதுக்கு உசுர கூட விடலாம் என்கிற அளவுக்கு சண்டை கூட போடலாம். எதுக்குப்பா சொத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, சொத்துக்கு ஏன் படிச்சுக்கிட்டு இருக்கு? நம்ம சொல்லுவோம்ல, பொருளாதாரத்தை பத்தி நம்முடைய பார்வை என்னன்னா, நம்முடைய விடக்கூடாது. நம்முடைய அது ஒரு ஆதிக்க சக்தி, ஒரு மிரட்டக்கூடிய சக்தி நம்மளை அடிபணியை வைத்து எடுத்துக்கொள்ள வந்தால் அது என்ன செய்யணும், விரும்பி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ணன் தம்பி பிரிச்சுக்கிறீங்க, தம்பி ஏழையா இருக்கான், அண்ணன் கொஞ்சம் வசதியா இருக்கான், நீ வச்சுக்கப்பா வீட்டை, அது வேற கணக்கு. நம்மளா விட்டு கொடுத்தல் என்பது பெருந்தன்மையா நடந்து கொள்வது என்பது வேற. அப்படி இல்லாம நம்முடைய இதை வலுக்கட்டாயமா பறிக்க வர்றான்னு சொன்னா காப்பாத்துறதுக்கு நீங்க பாடுபடுங்க என்று சொன்னால் இந்த பொருளாதாரத்திற்கு இஸ்லாம் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதை இதுல இருந்து வழங்கிக் கொள்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட 10 வருஷம் வந்து எந்த ஒரு சம்பளமும் இல்லாம சேவையா ஊழியம் செய்தவர் அனஸ். சின்ன வயசுல கொண்டாந்து அவர் வர்றாங்க. 10 ஆண்டு காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எந்த வேலைனாலும் அவர் தான் செய்வார். அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை கொடுத்துட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அவரை கூட்டிட்டு வா, இவரை அனுப்பிட்டு வா, எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்சனல் வேலைக்காரர் யாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மா என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம வீட்டுக்கு விருந்து கொடுப்போம் அப்படின்னு விருந்து கூப்பிடுறாங்க. விருந்து கூப்பிட்டு அவங்க அனசை கொண்டு வேலைக்கு விட்டுருந்தா பெரிய கோடீஸ்வரர் ஆளவா இருப்பாங்க. அவங்களும் சுமாரான நிலையில உள்ளவங்க தான். வந்தவொடனே ஒரு பாயை எடுத்து போடுறாங்க. அது ரொம்ப நாள் பயன்படுத்தின காரணத்தினால கண்ணங்கிரேந்து கருத்து போயிருக்கிறது. ரொம்ப நாள் பயன்படுத்தின பாய் பழசா போயிரும் இல்லையா, அதுதான் நம்ம கூட புது பாய் மாத்தி இருக்கிறோம். அந்த மாதிரி பழைய பாயா போயிடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, அதுலயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டு விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. யார் சொல்றா? உம்மு சுலைம், அனசுடைய அம்மா. அனசுடைய அம்மா சொல்றாங்க, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. என்ன கோரிக்கை? என் பையன் விஷயமா தான் கோரிக்கை. உங்கள்ட்ட வேலை பார்க்கிறாருல, அவருக்கு என்னம்மா கோரிக்கை? அவருக்காக நீங்க துவா செய்யணும். என்ன செய்யறாங்க, பிரத்யேகமா அவர் நல்லா இருப்பதற்காக வேண்டி நீங்க துவா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க துன்யாவை பத்தி அவங்க பேசவே இல்லை. பையன் நல்லா இருக்கிறது துவா செய்யுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டவுடனே அனசுக்காக வேண்டி துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க? அல்லாஹும்ம ர்சுக்ஹு மாலன், இறைவா இவருக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பாயாக. துவா செய்ய சொன்னது சொர்க்கத்துக்கு கூட துவா செய்ய சொல்லியிருக்கலாம், அவருக்காக துவா செய்யுங்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவங்க துவா செய்யறாங்க, அல்லாஹு மர்சுகுஹு மாலன், இறைவா அந்த அனசுக்கு நீ என்ன செய்ய, நிறைய காசு பணத்தை கொடு, ஓ வலதன், நிறைய சந்ததிகளையும் கொடு, ஓ பாரிக் லஹு ஃபீஹி, அதுல நிறைய அவருக்கு பரக்கத்து செய்யி. பரக்கத்துனா என்னன்னு பின்னாடி பார்ப்போம், அதுவும் பொருளாதாரத்துல ஒரு அம்சம் தான். அப்ப அவருக்கு பரக்கத்து செய், மறைமுகமான உன்னுடைய அருளை கொடு என்று துவா செய்யறாங்க. அப்ப அனசு சொல்றாரு, இந்த பிற்காலத்துல இன்னைக்கு மதீனாவுடைய அன்சாரிகள்லயே நான் தான் பெரிய பணக்காரன். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காக ஒரு துவா செஞ்சாங்க, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு மதீனாவுல இருக்கிற ஆட்கள்ல யார் பணக்கார ஆளா இருக்கேன்? பிற்காலத்துல ஒரு நல்ல அந்த மதீனாவுல இவர் தான் வசதியான ஆளு. இவர் மரணிக்கக்கூடிய காலத்துல அந்த மதீனாவுலயே நல்ல பணக்கார ஆள் யாரு? எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு இவர் முன்னுக்கு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா வேலை செஞ்சு அவர் நல்ல வசதியான ஒரு ஆளாக இருந்து மரணிக்கிறார். அப்ப இந்த சம்பவம் வந்து புகாரியில 1982, 6334, 6344, 6378, 6380 இதுல எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி இட்டுக்கட்டப்பட்ட செய்திலாம் சொல்லுவாங்க. இறைவா என்னை ஏழையாக வாழ செய்வாயாக, என்னை மிஸ்கீனாகவே வாழ செஞ்சு மிஸ்கீனாவே மூத்தா போ கட்டுக்கதை. அது பலவீனமான பொய்யான ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பிச்சைக்காரனா வாழ வச்சு பிச்சைக்காரனா மூத்தாக்குன்னு கேட்டதே கிடையாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு என்ன கேட்டிருக்கிறாங்க? அவங்களுக்கு செல்வத்தை கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க. எப்படின்னா கான யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். ஏதோ ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில கேட்ட துஆ இல்ல, அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா உன்னிடத்திலே நான் நேர் வழியை கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை தானே, போற பாதை கரெக்டா இருக்கணும், அந்த பாதை கரெக்டான பாதை எனக்கு நீ காட்டு. ஒத்துகா, இறையச்சத்தை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் அஃபாஃப், சுய மரியாதையை, மான மரியாதையோடு வாழ்வதை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் கினா, நாலு விஷயத்தை கேட்பாங்க. செல்வத்தையும் கேட்கிறேன், நேர்வழியை காட்டு, இறையச்சத்தை காட்டு, இறையச்சத்தை கொடு, சுயமரியாதை உணர்வோடு மானத்தை இழந்துராத நிலையில வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கொடு, அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எனக்கு செல்வம் வேணும். நம்ம பண பள்ளியாசலுக்கு அல்லாஹ்ட காசை கேட்கலாமா, பணக்காரனாகன்னு கேட்கலாமா, அது ஆன்மீகத்தை விட்டு நம்மளை மாத்திருமான்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு செல்வத்தை கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். இது புகாரியில 4898வது ஹதீஸ்ல பதிவாயிருக்கிறது. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள். அப்ப இவ்வளவு இது மாதிரியான செய்திகளை நீங்கள் புரட்டிக்கிட்டு வந்தீங்க என்று சொன்னா பொருளாதாரம் என்பது மனிதனுக்கு ரொம்ப தேவை என்பதும், அது வந்து நல்ல நல்ல விஷயத்திற்கு நமக்கு பயன்படும் என்பதும், அதிலிருந்து நிறைய நல்ல பணிகளை நிறைய நன்மையான காரியங்களை செய்யலாம் என்பதும், உலகத்தில் நம் மீது விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பொருளாதாரம் ரொம்ப அவசியம் என்பதும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாம தெரிகிறது. அதோட இன்னொரு விஷயத்தை பாருங்க, இந்த கம்பேர் பண்ணி அல்லாஹ் சொல்றான். என்ன கம்பேர் பண்றான்? ஒருத்தன் சரியான ஏழை, ஒண்ணுமே இல்லை அவங்கிட்ட, இன்னொருத்தன் பணக்காரனா இருக்கான். ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி இதுல யார் சிறந்தவன் தெரியுமா என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல ஒரு இடத்துல கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? 16வது சூறாவுல 75வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான். நகலில் தேனிங்கிற சூறாவுல 75வது வசனத்தில் லரபல்லாஹு மசலன் அபுதம் மம்லூக்கன் லா யக்திரு அலா ஷையின். அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்தை காட்டுறான்ப்பா.
இந்த உதாரணம் வந்து எதுக்கு காட்டுறான்னா தௌஹீதுக்கு தான் காட்டுறான். அல்லாஹ் விட்டு விட்டு வேற வேற ஆட்கள் எல்லாம் போய் வணங்குறாங்கல்ல, அதுக்கு அல்லாஹ் உதாரணம் காட்டுறான். அந்த உதாரணம் எப்படி காட்டுறான்னா, ஒரு அடிமை இருக்கிறான், அவனே அடிமையா இருக்கான், ஒரு ஆளுக்கு அடிமையா இருக்கான். அவன்கிட்ட எந்த சொத்தோ பத்தோ அதிகாரமோ ரைட்டோ ஒண்ணுமே இல்லை. அப்படி ஒரு அடிமை ஒரு பக்கம் இருக்கிறான். ஒமன் ரசக்கனாகும் மின்னா ரிசுகன் ஹசனா, இன்னொருத்தனுக்கு நிறைய காசு பணத்தை எல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். ஃபஹுவ யுன்ஃபிகு மின்ஹு சிர்ரன் வ ஜஹரா, அவன் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் அதிலிருந்து செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான், அடிமையா இருக்கிறான். அடிமைன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய காரியத்துக்கு அவனே அதிகாரி இல்லை. அவன் அந்த எஜமான நினைச்சா வித்து போடலாம். அவன் நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியாது, வீடு வாசல்லாம் வச்சுக்கிற முடியாது, அவன் சொத்து முதலாளிக்கு போய் சேர்ந்துரும். அந்த காலத்துல இப்ப அடிமை நமக்கு விளங்க முடியாது. அந்த காலத்துல அடிமைன்னு ஒண்ணு இருந்துச்சு, ஒரு ஆடு மாடு மாதிரி, ஏறக்குறைய பகுத்தறிவு உள்ள ஆடு மாடு மாதிரி. அப்ப ஆடு மாடு மாதிரியான ஒரு நிலையில மனிதர்கள் வைத்திருக்கும் பொழுது அந்த காலத்து மக்களுக்கு புரியுற மாதிரி அல்லாஹ் கேட்கிறான். ஒரு அடிமை ஒருத்தன் இருக்கிறான்ப்பா, நல்ல காசு பணத்தோட வச்சுக்கிட்டு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்களே இப்படி சொல்லிவிட்டு ஹல் யஸ்தவூன், இவங்க ரெண்டு பேரும் சமமா அல்லாஹ் கேட்கிறான். ஒருத்தன் வந்து அடிமையா இருக்கான், அவனுக்கு எந்த பவருமே கிடையாது, அவனும் நல்ல காரியத்துக்கு வாரி வாரி பணத்தை வச்சுக்கிட்டு கொடுத்துட்டே இருக்கிறான். ரெண்டு பேரும் சமமா அப்படின்னு எதுக்கு எல்லாம் கேட்கிறான்? நீங்க எல்லாரும் அடிமை. அப்துல் காதர் ஜிலானில இருந்து நீங்க நாகூர் ஆண்டவர்ல இருந்து அஜ்மீர் ஹாஜாவுல இருந்து எல்லாம் அடிமை, ஒரு ஆற்றலும் கிடையாது. இன்னொரு பக்கம் நான் இருக்கிறேன், அள்ளி அள்ளி கொடுப்பேன், கணக்கு வழக்கு இல்லாம கஜானா வச்சிருக்கிறேன், நாங்க ரெண்டும் ஒன்னாடான்னு அதுக்காக உதாரணம் காட்டுறான். அல்ல எதுக்கு உதாரணம் காட்டுறான்? நானும் இந்த செத்து போன ஆளுக்கு போய் கும்பிடுறிய ரெண்டும் ஒன்னா, அவர் அடிமை, நான் எஜமான். அப்ப அடிமைகிட்ட போய் கேட்கிற எல்லாத்தையும் வச்சுக்கிற என்கிட்ட கேட்க மாட்டேங்கிற. நீங்க உலகத்துல இப்படி இருந்தா யாரை சிறந்தவன் சொல்லுவ? அடிமை சிறந்தவன் பியா, அல்ல பணம் காசோட வச்சு வாரி வாரி வழங்குற அவனை சிறந்தவன் சொல்லுவியா அப்படின்னு கேட்டுவிட்டு இதுல எதை அல்ல கம்பேர் பண்றான்? இந்த காசு பணத்தை வச்சு அள்ளி அள்ளி கொடுக்கிறவன் தான் சிறந்தவன் என்று இப்படி கம்பேர் பண்ணி கூட இதனுடைய உயர்வை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சில கெட்ட குணங்களை நம்மிடமிருந்து ஒழிக்க சொன்னாங்க. அதுல ஒண்ணு பொறாமை. பொறாமைன்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நாசம் அழிஞ்சு போயிட்டது அப்படி நினைக்கிறது, அடுத்த ஆளுக்கு உள்ளதை பத்தி ஏங்குறது இருக்குல்ல இந்த பொறாமை, இது வந்து அறவே கூடாது. அல்லாஹ் அதுல இருந்து நம்ம பாதுகாப்பே தர சொல்றான். மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், கடைசி 114வது சூறாவுல என்ன செய்யறான்? நம்மை பாதுகாப்பு தேட சொல்லுகிறான். பொறாமப்படுறவனுடைய தீங்கிலிருந்து இறைவா என்னை காப்பாத்திரு. அவ்வளவு பெரிய மோசமான ஒரு குணம் பொறாமை என்பது. இந்த பொறாமை ரெண்டு இடத்துல பொறாமை படலாங்கிறாங்க, அது பொறாமை இல்லைங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு நேரத்துல நீ பொறாமைப்பட்டால் அந்த அகராதிப்படி அது பொறாமையில சேர்ந்தாலும் மார்க்கத்துல பொறாமையில சேராது. டிக்ஷனரி படி பார்த்தா அது பொறாமை தான். அது நடைமுறையில பத்தி பார்த்தா அகராதி வந்து பொறாமைன்றதை சொல்லும். அந்த மொழி அறிவிப்படி பொறாமைன்னு தீர்ப்பளிக்க முடியும். இறைவனிடத்துல அது பொறாமையா இல்ல. அது என்ன ரெண்டு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹசத இல்லா ஃபீ இஸ்னத்தைனி.
ரெண்டே ரெண்டு காரியத்துல தவிர மற்ற எதுலையும் பொறாம கிடையாது, பொறாம கூடாது. இந்த ரெண்டுல பொறாம படலாம். அது என்ன ரெண்டு விஷயம்னு கேட்டால், ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபசல்லத்தஹு அலா ஹல்கத்திஹி ஃபில் ஹக். ஒரு மனிதனுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அந்த செல்வத்தை வச்சுக்கிட்டு அவன் நல்ல வழியில வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஆளுக்கு காசு பணத்தை நிறைய அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அந்த காசு பணத்தை அவர் தனக்கே வைத்துக் கொள்ளாமல் அடுத்த ஆளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு. இப்ப நீ நினைக்கலாம், யா அல்லாஹ் இந்த மாதிரி எனக்கும் கொடுத்து இவனை விட நான் அள்ளி கொடுக்கிறது யா அல்லாஹ் எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று பொறாமப்பட்டால் இது பொறாமை இல்லை. படணும், படலாம். அப்ப பொறாம பண்ணலாம்னு சொன்னாலும் எவ்வளவு சிறந்தன்னு விளங்குன்னு பாருங்க. இன்னொருத்தன் யாரு, ஒருத்தன் நல்ல அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அந்த அறிவை வந்து விற்காம கரெக்டான மார்க்கத்தை சொல்லி தூய்மையான இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணி அடுத்த ஆள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். யா அல்லாஹ் இவனுக்கு மாதிரி எனக்கும் கொடுவேன்னு கேட்கலாம். இந்த ரெண்டுல தான். இந்த ரெண்டுல வந்து ஒருத்தனுக்கு இருக்கிற செல்வத்தை நல்ல வழியில செலவு செய்யறானே என்று பொறாமைப்பட்டு அந்த மாதிரி என்னை ஆக்குன்னு கேட்குவதும், அதே மாதிரி வந்து ஒருத்தன் கல்வியை கற்றுக் கொடுக்கிறானே அவனை பார்த்துட்டு அது மாதிரி ஏங்கி நம்மளும் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, நமக்கு அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே என்று ஏங்குவதும், அது வெளிப்படையா பார்த்தால் பொறாமையா தெரிஞ்சாலும் மார்க்கத்தில் இது பொறாமை கிடையாது. பொறாமப்பட்டதுடைய குற்றம் உனக்கு வராது. பொறாமப்பட்டான்னு மலக்குகள் என்ன செய்ய மாட்டாங்க, இதை பதிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரியில 73வது ஹதீஸ், 1409வது ஹதீஸ், 7141வது ஹதீஸ், 7316வது ஹதீஸ்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே பொருளாதாரத்தை பற்றி சிலாகித்து புகழ்ந்து பாராட்டி சொன்ன விஷயங்கள் ஒரு பக்கம் இப்படி இருக்கிறது.